வாங்க ஒரு அருமையான தக்காளி ஊறுகாய் செய்யலாம். அது எப்படின்னு பார்க்கலாமா? ரெண்டு கிலோ தக்காளி எடுத்துக்கோங்க. அதை நல்லா அலசி தண்ணியில் அலசி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா இருந்துட்டோம். தக்காளியை நம்ம நாலு நாளாக கட் பண்ணி பொடிசாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே இருக்கிற தண்டை மட்டும் எடுத்துருங்க. அது தக்காளி விதங்காதுங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. கடாய் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சிருங்க. அதை அம்மிலேயே இல்லை மிக்சியில் கூட பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் இன்னொரு ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கோங்க. நாலு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை எடுத்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா விதக்குங்க. நல்லா விதக்கிக்கினே வாங்க. தட்டு போட்டு மூடுங்க. ஒரு இருபது நிமிஷம் நல்லா விதங்கட்டும். விதங்கிட்ட தொக்கா வந்துடும். தண்ணியெல்லாம் தக்காளியோட இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டி தொக்கா வந்துருங்க. தொக்கா வந்தோடனே இறக்கிடுங்க. இறக்கிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அந்த கடாயில நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. கிள்ளி ஒரு கைப்பிடி அளவு பூண்டு போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. அது வந்து வர நேரத்தில் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச வெறும் மிளகாத்தூள் போட்டு நல்லா விதக்கிக்கிங்க. விதங்கி செவந்து வந்த பிறகு நம்ம வேக வச்சு வச்சுக்கோம் இல்லைங்களா இந்த தொக்கு, தக்காளி தொக்கு, அதை எடுத்து இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வாட்டுங்க. நல்லா விதங்கி வரும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா விதக்குங்க. அந்த பொடி நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அந்த வாசமுள்ள பொடியை எடுத்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டு நல்லா விதக்குங்க. ஒரு பத்து நிமிஷம் விதக்கி எடுத்து தண்ணி சுண்டை எண்ணெய் திரிஞ்சு மேலுக்கு வந்து நம்ம எடுத்துருங்க. சுவையான தக்காளி தொக்கு ரெடிங்க.